அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போது நாம் அர்ஷை நடுங்கச் செய்த நபித்தோழர் பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஹஸ்ரத் சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஹந்தக் தற்காப்பு யுத்தத்தில் ஷஹீதான நபித்தோழர். ஹந்தக் யுத்தத்தில் இவர்கள் கொல்லப்பட்டபோது இவர்களின் மரணத்தால் அல்லாஹ்வின் அர்ஷ் குலுங்கியது. இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான் என்று நம் கண்மணி நாயகம் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியுள்ளார்கள். இவர்களின் ஜனாசாவை மலக்குமார்களும் சேர்ந்து சுமந்து வந்ததாக ஹதீஸ் உள்ளது. இவர்களின் மண்ணறைக்காக குழி தோண்டும் போது அங்கு மண்ணை அள்ள அள்ள அந்த மணல் துகள்களிலிருந்து கஸ்தூரி மணம் வந்து கொண்டே இருந்தது என்று ஹதரத் அபூ சயீதுன குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறுகிறார்கள். இவர்களுக்காக கபரு தோண்டிய பிறகு உள்ளே இறங்கிய நம் கண்மணி நாயகம் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கபரில் நின்றவாறு தஸ்பீஹ் மற்றும் தக்பீர் ஓதினார்கள். இவர்கள் சொர்க்கவாதி என சுப செய்தி கூறினார்கள். இவர்களுக்காக துஆ செய்தார்கள். மதினா முனவ்வராவில் உள்ள அந்த பரக்கத் பொருந்திய கபரு ஷெரீஃபை தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த புகைப்படத்தில் இருக்கும் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள மற்றும் ஒரு சிறிய கபரில்தான் நம் கண்மணி நாயகம் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அருமை மகனார் ஹசரத் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவளின் கபுராகும். இன்ஷா அல்லாஹ் ஹஜ் உம்ரா செய்து இதுபோன்ற தியாகசீலர்களின் மண்ணறைகளை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன்.